வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி காரசாரமாக ஒரு chicken varuval ஒன்று செய்வோம். அதுக்கு சட்டியை காய வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். இப்போ மசாலா ஜாமான் சேர்ப்போம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2-3 கிராம்பு, ஏலக்காய் 2, ஏலம் 1 சேர்த்து நல்லா வெடிக்க விடுங்க. சின்ன வெங்காயம் வந்து 25 வெங்காயம் கிட்ட எடுத்து பொடிசு பொடிசாக கீறி விட்டு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா அதை எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே சிக்கனை வந்து ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். இப்போ சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி பூரா பிரிஞ்சு வந்துடும். இந்த டைமில் ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி பழமாக ஒரு 3 பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். தக்காளி வந்து பழமாக சேர்க்கும்போது அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ அந்த கறியில் இருக்கக்கூடிய தண்ணி பூரா வெளியேறிடுச்சு. சிக்கனும் ஒரு அரை வேக்காட்டில் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வெறும் மிளகாத்தூள் அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கறியில் எல்லா கறியிலையும் படுற மாதிரி நல்லா கறி விட்டுக்கணும். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பை வந்து பார்த்துட்டு சேர்த்துங்க. நல்லா அந்த தண்ணியிலே வதக்கி விட்டுட்டு நல்லா வேக விடலாம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. கறியில் இருக்க தண்ணியிலே வந்து வேக வைக்க போகிறோம், அதுவே போதும். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். அது தண்ணி பூரா வற்றிடுச்சு. நல்லா கிரேவியோட பக்குவத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துப்போம். இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ட்ரையாக வர வரையிலும் நல்லா சுருள சுருள கிண்டி விடணும்.
நல்லா எண்ணெயிலே நல்லா வேக விட்டுருங்க. உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் வேணும்னு சொன்னால் அந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் கம்மியாக தான் விட்டுருக்கேன். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் கட் பண்ண மல்லித்தழையும் சேர்த்துப்போம். இந்த மாதிரி சிக்கன் செய்யும்போது நல்லா சாதத்துக்கு போட்டு நல்லா பெசரிட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஃபைனலாக இறக்க போகிற ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது வந்து சிக்கன் வறுவலுக்கு நல்லா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நல்ல வாசனையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஒரு காரமாக நல்லாயிருக்கும். சூப்பரான chicken varuval ரெடி ஆகிடுச்சு. எப்போவும் வந்து ஒரே குழம்பு மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி chicken varuval செஞ்சு சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிடும்போது நமக்கும் வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.